பூவாடைக்காரி வேலை செஞ்சோம். செத்தவங்களை வந்து கொறிக்கிற மாதிரி அவங்கள வந்துட்டு வரலை. அவங்களுக்கு வந்துட்டு என்னவோ இது கட்டு கட்டிட்டேன்னு சொல்லிட்டு இது சொல்லிட்டாங்க. அதனால் வந்துட்டு ஒன்றும் பண்ண முடியாம ஒரு நைட்டு ஒரு மணி ரெண்டு மணி வரைக்கும் அடிச்சிட்டு இருந்தோம். மூணு மணிக்கு எடுத்துகிட்டு வந்து வீட்டில் எடுத்துகிட்டு வந்தோம். அதுதான் மறக்க முடியாத அனுபவம். அதுக்கு முன்னாடிலாம் எல்லாமே போய் சக்ஸஸ் தான். இப்போ சாமி வர வைக்கிறதுனா அதுக்குன்னு தனிப்பட்ட முறை அவங்க வந்து விரதம் இருந்து, இப்போ தனிப்பட்ட முறையில் ஒரு ஒரு ஆளுக்கு வந்து சாமி இறங்க இறக்குறோன்னா வச்சுக்கலாம், என்ன சாமி கேட்குறாங்க, பங்காளம்மா இந்த மாதிரி எதனா ஒன்று கேட்குறாங்கன்னா, அதனால் இது நம்ம விரதம் இருந்து இப்போ ஒன்பது நாளோ பதினோரு நாளோ இந்த மாதிரி விரதம் இருந்து அவங்கள கோயில் சுற்ற வச்சு அந்த ஒன்பது நாளும் விரதம் இருந்து நம்ம வந்துட்டு சாமி இறக்கி விடுறது தான். கேட்குற சாமி நம்ம இறக்கி விடலாம். கட்டு கட்டுறதுலாம் வச்சுக்கோங்களேன், இப்போ நம்மளுக்கு வந்துட்டு ஒரு வீட்டில் இப்போ சாமி வந்துட்டு வராத மாதிரி கட்டு கட்டுவாங்க. இப்போ எதிராளின்னு ஒருத்தருங்க இருப்பாங்கள்ல, அவங்க வந்துட்டு கட்டு கட்டி இப்போ உங்கள் வீட்டில் வந்துட்டு உனக்கு எனக்கு விரோதம்னா வச்சுக்கோங்களேன், அதை வந்துட்டு நம்ம கட்டு கட்டி வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி இவங்க வந்துட்டு நீ ஏதாச்சும் ஒரு தீங்கு வினை எதனா பண்ணி வச்சுருப்பீங்க, அதை பண்ணதுனால வந்துட்டு நம்மளை வந்துட்டு வெளியே தெரியக்கூடாது, நம்ம தான் பண்ணேன்னு சொல்லிட்டு சாமி வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கட்டு கட்டி வச்சிருக்கிறது அதான் கட்டு கட்டுறது. அது கட்டு உடைக்கிறதுனா அதான் அவங்களுக்கு என்னென்ன இது சாங்கி தரங்கியமே எல்லாமே பண்ணி நம்ம கட்டு உடச்சி விடுவோம். நான் இந்த மாதிரி பூவாடைக்காரி வேலை செய்வோம். அதில் வந்துட்டு நம்ம நைட்டு இப்போ ஒரு ஊருக்கு போயிட்டு முன்னாள் போயிட்டு பதிவு போட்டு அம்மன் பதிவு, அவங்க வீட்டு குலதெய்வம் என்னென்னு சொல்லிட்டுனா அவங்க குலதெய்வம் வந்துட்டு நம்ம பதிவு அம்மன் பதிவாக மண்ணால் செ சிலை செஞ்சு நம்ம போட்டுருவோம். அது வரைஞ்சி பார்த்துட்டு சரி எது எது எந்த அவங்க குலதெய்வம், அப்புறம் பூவாடைக்காரி செத்தவங்க போனவங்க வந்தவங்க முன் போனவங்க பின் போனவங்க எல்லாமே வந்தால் இருப்போம், பார்ப்போம். வராதவங்களாம் போயிட்டு சுடுகாட்டில் நைட்டு பன்னெண்டு மணியில் ஒரு மணிக்கு சுடுகாட்டுக்கு போயிட்டு அவங்களுக்கு தேவையான பூஜையை கொடுத்துட்டு சுடுகாட்டில் போயிட்டு நம்ம மண் அந்த சாம்பலால் வச்சு நம்ம வந்துட்டு இப்போ இது பொம்மை போட்டு அவங்களுக்கு வந்துட்டு என்ன பண்ணணுமோ அதை பண்ணி சேவல் அறுத்து அந்த சாம்பலை எடுத்துகிட்டு வந்து நம்ம மறாத நாள் வந்து வச்சு வரைஞ்சி கூப்பிட்டா எல்லாமே பூவாடைக்காரியெல்லாம் வந்துடுவாங்க. அந்த மாதிரிலாம் நம்ம வேலை செய்வோங்க. இந்த நம்ம பூவாடைக்காரி வர வைக்கிறதுனா இவ்வளோ பண்ணால் தான் நம்மளுக்கு பூவாடைக்காரி வந்து வரும். நார்மலாக போய் கரைஞ்சி ஒடிச்சிட்டு வருவோம். இது வந்து வருஷம் கணக்குன்னு இருக்குங்களே, இப்போ ஒரு பத்து வருஷத்துக்கு மேலே ஒரு இருபது வருஷத்துக்கு மேலே போனால் அவங்க வர மாட்டாங்க. இதை வந்து அலமோதிட்டு இருப்பாங்க. இப்போ செத்தவங்க காடோ வனமோ இது வனவாசமோ இப்படி சுற்றிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் நம்ம வந்து ஒன்று சேர்த்து ஒரு சுடுகாட்டில் போயிட்டு வச்சு தான் நம்ம வந்து கூப்பிட்டு வர முடியும். அவங்களுக்கு என்ன காவு கொடுத்தோ, இப்போ எலுமிச்சை மலம், பூசணிக்காய், இப்போ சேவல் எல்லாமே கொடுத்தா நம்ம கூப்பிட்டு வரணும். ஒரு குடும்பத்துக்கு வந்து நம்ம ஒரு பூவாடைக்காரியை வந்துட்டு நம்ம கட்டாயம் வர வைக்கணும்னா அது அவங்களோட இதுவாக தான் இருக்குது. இப்போ நம்ம வீட்டில் ஒரு நல்ல விஷயம், ஒரு காது குத்துறது, இல்லை ஒரு திருமண விழா வச்சுட்டு இருக்கோம், அதுக்கு இல்லைனா ஏதாச்சும் ஒரு விஷயம் விசேஷம் ஏதாச்சும் ஒன்று வச்சுட்டு இருந்தீங்கன்னா, என்னோட இப்போ புது வீடு ஒன்று கட்டியிருக்குன்னா என்னோடய அப்பா அம்மா இறந்துட்டாங்களா, இல்லை என்னோடய தாத்தா பாட்டி இறந்துட்டாங்களா, அவங்க மேலே உனக்கு பாசம் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்துட்டு எடுத்துகிட்டு வந்து நம்ம வீட்டில் வந்து வைக்கணும். நம்ம தாத்தா பாட்டி நம்ம வீட்டில் இருக்கணும், எங்கேயும் காடோ வனமோ இது எதுவுமே சுற்றாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு தெய்வமாக பதிச்சு நம்ம வைக்கிறது தான் பூவாடைக்காரின்றது. நம்ம பூவாடைக்காரின்றது வந்து நம்ம எடுத்துகிட்டு வந்து வச்சோன்னா அது மேல் மேலே இன்னும் நல்லா தான் இருக்கும். இறந்தவங்க வந்து நம்ம ஒரு தெய்வமாக பதிச்சு வைக்கிறது அது நல்லது. நல்லதே. இன்னும் நீ மேல் மேலே இன்னும் குடும்பம் நல்லா செழிப்பாக இருக்கும். ஃபஸ்ட்டு இருந்ததை விட அது செழிப்பாக இருக்கும்.